ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம போன வீடியோவோட கண்டினியூவேஷன் பார்ட் 2 தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருதமலை முருகன் எங்கள் அப்பாவை பார்த்துருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முத்துமலை முருகன் சேலம் இருக்குதுங்க இல்லைங்களா, அங்கே ஒரு பெரிய முருகர் இருப்பார் பாருங்கள், அந்த கோயிலுக்குமே போயிருப்போம். கண்டிப்பாக இது ஃபுல் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நாங்கள் படியெல்லாம் ஏறி வந்துட்டோம். பாப்பாங்களாம் ஏறி வந்துட்டாங்க. கொஞ்சம் கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு வழியாக கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு முன்னாடி பஸ்ஸில் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சாமி பார்க்க போயிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் பின்னாடி போனோம். ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. நான் உங்களை வந்து மொதல் கியூ போனோம், நாங்கள் ரெண்டாவது கியூ, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. மற்றபடி நாங்கள் சாமி பார்த்துட்டு எல்லாமே ஒன்றாவே வந்துட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா கொடுத்து டோக்கன் பார்த்து அந்த மாதிரி போய் பார்த்தோம். ஃப்ரீ டோக்கனில் போல். திருச்செந்தூருக்கு போனோம். அங்கே வந்து ஒரு ஆளுக்கு 100 ரூபா வாங்கினாங்க. அந்த மாதிரி பழனிலையுமே ஒரு ஆளுக்கு 100 ரூபா வாங்கினாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்குலாம் அமௌண்ட் வாங்கலை, அங்கேயும் வாங்கலை, பெரியவங்க மட்டும்தான். அதுவும் இல்லாமல் நாங்கள் அப்போது குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகல, நாங்கள் மட்டும்தான் போனோம். இங்கே வந்து குழந்தைங்களாம் அமௌண்ட் வாங்கலை, பெரியவங்க எங்களுக்கு மட்டும் ஒரு ஆளுக்கு 50 ரூபா அப்படின்ற மாதிரி வாங்கினாங்க. ஜிபே பண்ணுறவங்க இங்கேயே ஜிபே பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் வச்சிருந்தனால உள்ளே பூசாரி இருந்தாங்க, அவங்ககிட்ட கொடுத்து பே பண்ணி வாங்கிக்க சொல்லிட்டாங்க.
எல்லாம் நல்லா தான் ஏறினாங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே பஸ்ஸில் வந்தாங்க, நாங்கள்லாம் ஸ்டெப்ஸில் வந்திருந்தோம். ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல, அது வந்து பாப்பா பாட்டி இவங்களால முடியலன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வந்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எப்படி வேணால் நம்ம அப்பாவை பார்க்கலாம். அப்புறம் நாங்கள் எல்லாம் நடந்து வந்துட்டு க்யூவில் நின்றுட்டுருக்கோம் பாருங்கள்.
கியூல போயிட்டு இருக்கோம் பாருங்க எல்லாரும். வரேன். அஞ்சி பாம்பாட்டி சித்தர் வரும்போது பார்த்துக்கலாம்.
கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்ருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெனோவேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் கோயிலில் வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எங்கள் அப்பா பார்த்துட்டு வந்துட்டோம். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கண்ணுலேயே இருக்குங்க எனக்கு இப்போ வரைக்கும். விபூதி அலங்காரத்தில் இருந்தார். எப்படி சொல்கிறதுனே தெரியல. இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, அங்கே தான் மூலஸ்தானம் இருந்தது.
பின்னாடி
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாம்பாட்டி சித்தர் அவரை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ வந்துட்டு எப்படி சொல்கிறது, இந்த இடத்தெல்லாம் எப்படி கோயில் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப இதுவாக இருக்குது.
வரும்போது பார்த்துக்கலாம், அப்போ போங்க.
கண்டிப்பாக வந்து அந்த காலத்தில் எவ்வளோ யூனிக்காக இது பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
அப்படிதான் போவோம்.
வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது எங்கள் கூட இன்னும் 2 டிக்கெட்டு வந்து மிஸ்ஸு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்களுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் ஏறினாங்க.
இதோ இருக்காங்க,
அவங்கள நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் நேரமாக.
இதோ வந்துட்டாங்க பாரு. அப்பா கண்டுபிடிச்சாச்சு பிளகுது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எங்களுக்கு முன்னாடி சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பேசி எங்கே இருக்காங்கன்னு பார்த்து கண்டுபிடிச்சி இங்கே பாருங்கள், இவங்க 2 பேர் தான் சாமியை பார்த்துட்டு இறங்கிட்டு வந்துட்டாங்க.
எங்க தான் போனீங்க? சாமி பாத்தீங்களா இல்லையா? எங்களுக்கு முன்னாடி வந்தீங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பாம்பாட்டி சித்தர் குகைக்கு பார்க்க கீழே போயிட்டுருக்கோம்.
கீழே இருக்கு. இப்போ தண்ணி வேணா குடிச்சு கொடு.
அது கீழே என்ன இருக்கும்?
யார் போன டவர் கிடைக்கல எனக்கு.
ஏய்,
தன்ஷி இப்படி வாங்க.
ஆடா, இங்கேயும் படிக்கட்டு. டேய் ஏய், வெர்டிக்கலா இருக்குடா டேய்.
முடிஞ்சவங்க வாங்க, அது வரைக்கும் போதும்.
ஆமா, கிட்டதான் இருக்குது.
வாங்க வாங்க.
பயமா இருக்கும் அந்த டைம்னா.
இது எங்க என்னன்னு தெரியலையே.
அந்த இடத்துல பாம்பெல்லாம் இருக்காதா?
அதெல்லாம் இருக்காது, வா.
அப்புறம் எதுக்கு பாம்பு அடிச்சுட்டு வச்சுக்கிறாங்க?
தன்ஷி நில்லுங்க, வேக வேகமா போகாதீங்க. மெயினே அவர் தான். இப்படி வாங்க, இப்படி. இதோ தான் இருக்கு.
இல்லம்மா, அதான் அதுதான்மா, இது ஈஸியா இருக்கும்.
இதோ இருக்காங்க, வாங்க.
யாரு அந்த பையனா பொண்ணு?
இப்ப அங்க ஒரு பாம்பு போச்சு.
போய்
உண்மையுமே.
போய்
இதுக்குள்ள இன்னும்
வாங்க, போய் பார்க்கலாம். ராஜேஷ் வரல. தன்ஷி வாமா.
நீ ரொம்ப ஃபாஸ்டா போறமா.
தன்ஷி அம்மா கை பிடிச்சிக்கோ. தன்ஷி
இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் வேலை நடந்ததுனால உள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியல. வெளியிலேயே நான் நின்று பார்த்தோம். இங்கே பாருங்கள், அந்த பாம்பு மாரி தெரியுது பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர் ஐயா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முருகர் வந்து காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க.
மன்னர் பரம்பரை வா.
முருகல்ல பாம்பாட்டி சித்தர்.
இப்ப அவரை தானே பார்த்துட்டு வரோம், அதனால அவரை தானே கூப்பிடணும்னு சொல்ற.
முருகர் தான் ஃபர்ஸ்ட் பாம்பாட்டி சித்தருக்கே கொடுத்தாங்க.
என்ன கொடுத்தாங்க?
டேய், நெக்ஸ்ட் டைம் வரும்போது சார் சாத்தி ஏறி வந்துருவா வா.
எப்படி தெரியுமா வந்து
நான் இறங்க போறேன்.
நான் பஸ்ல போயிட்டோன்னே நீங்க வந்து என்னை இட்டுன்னு போயிடுவீங்களா அப்பயே?
மணி ஆயிடுச்சுன்றாங்க. வா வா.
ஏய், இங்க இங்க வா.
அர்ச்சனை பாக எங்க வாங்குறது? தேங்காய் பை கொடுத்தோமே, எங்க வாங்குறது?
அதை வாங்க முடியாதான்.
ஏன்?
அது தர்றதுக்கு ஈவினிங் கிட்ட ஆயிடும்.
அப்படியா?
அப்புச்சி ஏதாவது வாங்கி தர வேடா பொங்கல் ஏதாச்சும்.
தன்ஷி, தன்ஷி.
ஒரு வழியாக எங்கள் அப்பா முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் அனுப்பிட்டோம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருந்தது, அதுவும் இல்லாமல் ரொம்ப பொடியாக இருந்தது, கால் ரொம்ப சூடாக இருந்தது, நமக்கே தாங்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள பஸ்ஸில் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க கூடயே வந்து பார்த்திங்கன்னா பசங்களை அனுப்பி விட்டுட்டோம். மறுபடியும் நாங்கள் யார் யார் வந்தோமோ நாங்கள் எல்லாருமே ஸ்டெப்ஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே மருதமலையில் ஏறும் போதே ஸ்கூல் எல்லாமே இருக்குது பாருங்கள். இது வந்து பள்ளிக்கூடம். இங்கே நிறைய ஆடு எல்லாமே இருந்தது. ஸ்கூல் நிறைய பிள்ளைங்கள்லாம் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. சரி வாங்க நம்ம இறங்க ஆரம்பிச்சிடலாம். அது இல்லாமல் நாங்கள் ஏறும் போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு. இறங்கும் போது 1/4 மணி நேரத்தில் இறங்கணும். கட கட கடன்னு இறங்கிட்டோம். ஏறும் போது தான் கஷ்டமாக இருந்தது, இறங்கும் போது சரசன இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஜ் ஹோட்டலாக பார்த்து நாங்கள் சாப்பிட இறங்கிட்டோம். சரி வாங்க நாங்கள் என்னென்ன சாப்பிட்றோம், இந்த பக்கம்லாம் எப்படி இருக்குது சாப்பாடுன்னு எங்களுக்கும் தெரியாது. சரி வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இருக்கீங்க? ரைஸ். நீங்க? சாம்பார் சாதம். நீடா?
நூடுல்ஸ்.
நான் வந்து உங்க கேட்டகரி, அதனால தான் ரைஸ் சொல்லிக்கிறேன். ஆன்டி கேட்டகரி.
நான் வந்து தயிர் சாதம் சொல்லியிருந்தேன். ஒரே ஹீட்டாக இருந்ததுனால நான் தயிர் ஓகேன்னுட்டேன். நல்ல வேளை தயிர் சொல்லியிருந்தேன். இவங்கெல்லாம் வந்து 2 பேர் சாம்பார் சாதம் சாப்பிட்டாங்க. இவங்களோட ரியாக்ஷனை பாருங்கள். மற்றபடி நூடுல்ஸு ரைஸ்லாம் நல்லா இருந்தது.
சாப்பிடு. நல்லா இருக்கா?
கோபி நல்லாக்கா? என்னடா வெறும் ஊறுகாய் நீங்க நிற்கிறேன். நல்லாக்கா?
இந்த எம்மி தயிர் ஏன்?
எமி தான் சூப்பராக கவர் ஆகிறா.
டெக்கரேஷன் பண்ணாதான் இறங்குமோ?
ஏய், லவ்வோட சாப்பிடணும்ல, அதான்.
ஆ.
அம்மா, எனக்கு ஊத்து.
தண்ணி தான் ஒரு ஜக்கு தண்ணி காலியாக இருக்கு. என்ன தன்ஷி? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டானுங்க.
இந்த அளவுக்கு சாம்பார் சாதம் நல்லாவே
நீங்க மட்டும் தான், நீங்க மட்டும் தான்.
நானும் எவ்வளோ தான் மாட்டிக்கிறோம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அங்கே பாருங்கள், போகும்போது இந்த இடம் நல்லா இருந்தது. ஃபுல்லாக அந்த ஸ்டெப் இது என்னென்னு கோயிலுன்னு தெரியல, ஃபுல்லாக கோபுரமாகவே இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வீடியோ எடுத்து நல்லா இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் உள்ள முத்துமலை முருகர் கோயில் தான் போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். நின்ன மணிக்கு எவ்வளோ அழகாக கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்கள்.
எங்களை சொல்றீங்க ஒரு சைஸாக்குறீங்க நீ.
விட்டுட்டு வா, விட்டுட்டு வா. அம்மாவே
இங்கேயே முடிச்சு இறங்கு, வேற எங்கேயும் போய் நிறுத்தக்கூடாது. இட்லி இட்லி என்ன இருந்தனா இங்கேயே சாப்பிட்டுட்டு.
மேலே வச்சுங்கிறாங்க.
எங்க இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? ஏய்
தன்ஷிவா, இந்தா சசி, கொஞ்ச நேரம் அப்படியே இரு.
வெயிட் செய்.
பிரியா ஒரு ஹாய் சொல்லு. ராஜாக்கா நீங்க ஒரு ஹாய் ஹாய் சொல்லு.
ஒரு படி எடுத்து வைக்க முடியல.
என் காலை பரவ இருந்தா ஆனக்கால மாதிரி ஆயிடுத்து. சாந்தியம்மா, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்? சாந்தியம்மா சொல்லுன்னு தானே சொல்கிறேன்.
சேலம் முருகன் கோயில்.
ஆ.
ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்குதானே? நான் இது பார்த்துட்டே வரேன்.
அந்த புள்ள டென்ஷன் ஆகி கத்த போது பாரு.
7:45 தாண்டா ஆகுது.
இதோ உங்க தொடையில இருக்குதா?
இங்கேயும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பாதத்தில் சாமி கும்பிட்டுட்டு நல்ல முழு திருப்தியோடு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்புனோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து சந்தன அலங்காரத்தில் இருந்தாங்க. இங்கேயும் பார்க்க சந்தோஷமாக இருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமிலாம் பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்தாச்சாமா? பார்த்தாச்சு. சாமி பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு.
ஓகே, பாய் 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 காமிங்க.
பார்த்தாச்சு.
பாய். அவருக்கு பாய். எங்கள் அப்பாவுக்கு பாய். எங்கள் அப்பா பாருங்க. ஓகே,
வாங்க வாங்க, எல்லாம் கிளம்புறோம்.
கிளம்பிட்டு அவர் கூட நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பர்ச்சேசிங் பிரியா
இந்த மாதிரி இன்னும் நிறைய நாங்கள் வந்து vlog போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவங்ககிட்ட கேளு.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.